சிதம்பரத்தின் நம்பர் ஒன் டியூஷன் சென்டரான KalamTuitionCenter யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மணி மேக் மெனி திங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது புக்ஸோட சம்மரி. பாபிலோனின் மிகப்பெரிய பணக்காரன், ரிச்சஸ்ட் மேன் இன் பாபிலோன் அப்படின்றது தான் இந்த புக்கு. யாராச்சும் இந்த புக்கை படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். ஒரு ஆறு நிமிஷத்துக்குள்ளே இந்த வீடியோ நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லி ஏஐ ஜெனரேட்டட் ஆடியோ. யாராவது முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் KalamTuitionCenter யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஜார்ஜ் எஸ் கிளாசன் எழுதின ஒரு அருமையான புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். The Richest Man in Babylon.
ம்.
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் எழுதப்பட்டது. ஆனா இதுல சொல்ற பண சம்பந்தமான விஷயங்கள், அதாவது அந்த அடிப்படை உண்மைகள் இன்னைக்கும் அப்படியே பொருந்தும் பாருங்க.
ஆமா, ரொம்ப சிம்பிளான உவமைகள் மூலமா ஃபினான்ஸ பத்தின பெரிய பெரிய ஐடியாஸ கூட எளிமையா சொல்லியிருப்பாரு.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த பழங்கால பாபிலோன் ஞானத்திலிருந்து நீங்க எப்படி செல்வம் சேர்க்கலாம்ங்கிற முக்கியமான பாடங்களை எடுத்து இன்னைக்கு அது எப்படி யூஸ் ஆகும்னு பார்க்கறது தான்.
ம்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா?
ம்.
அந்த பாபிலோனோட மிகப்பெரிய பணக்காரர் Arkad, அவரோட கதையிலேருந்து ஆரம்பிப்போம்.
ம்.
அவர் எப்படி இவ்ளோ பெரிய பணக்காரர் ஆனார்னு அவரோட நண்பர்கள் கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னாரு? அது சும்மா லக் இல்லைன்னு சொன்னார் இல்லையா?
அவருக்கு முதல் பாடம் கிடைச்சதே அல்காமிஷ்னு ஒரு பணக்காரர் கிட்ட இருந்து தான்.
ஓ,
அந்த முதல் பாடம் என்னன்னா, நான் சம்பாதிக்கிறதுல ஒரு பகுதி எனக்கே சொந்தம். இதுதான்.
கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கானா?
ஆமா, ஆனா இது ரொம்ப பவர்ஃபுல்லான கருத்து. உங்க வருமானத்துல குறைஞ்சது ஒரு பத்துல ஒரு பங்கையாவது உங்களுக்காக நீங்க ஒதுக்கி வைக்கணும். இதுதான் செல்வம் சேர்க்கறதோட முதல் படி, அடித்தளம்னே சொல்லலாம்.
ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடக்குது. Arkad அப்படி சேமிச்ச முதல் பணத்தை ஒரு செங்கல் செய்யறவர்கிட்ட முதலீடு செஞ்சு மொத்தமா இழந்துடுறாரு.
ஆமா,
இதுல இருந்து என்ன பாடம்?
அதுல இருந்து கத்துக்கிட்ட பாடம் ரொம்ப முக்கியம். Arkad ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிறாரு. ஒன்னு, நமக்கு சுத்தமா அனுபவமே இல்லாத ஒரு விஷயத்துல போய் பணத்தை போடக்கூடாது.
சரி,
ரெண்டாவது, எந்த துறையில முதலீடு செய்யறோமோ அதுல நல்ல அனுபவம் உள்ளவங்களோட ஆலோசனைய கேட்கணும். அவங்க சொல்றத கேட்டு நடக்கணும்.
அப்போ சும்மா சேமிச்சா மட்டும் போதாது, எங்க முதலீடு செய்யறோங்கிறது முக்கியம்.
நிச்சயமா. அது மட்டும் இல்ல, அல்காமிஷ் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்றாரு. சேமிச்ச பணத்துல இருந்து வருமானம் வருது இல்லையா, அதையும் உடனே செலவு செஞ்சிடக்கூடாதுன்னு எச்சரிக்கிறாரு.
ஆமா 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 அந்த உங்கள் சேமிப்பின் குழந்தைகளை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் அப்படின்னு சொன்னதையும் அவருக்கு.
அதேதான். அதாவது உங்க சேமிப்பு பணம் சம்பாதிக்கும், அந்த வருமானத்தையும் நீங்க மறு முதலீடு செய்யணும். அது இன்னும் பணம் சம்பாதிக்கும்.
இதுதான் அந்த கூட்டு வளர்ச்சி, காம்பவுண்ட் குரோத்னு சொல்றோமே அதுதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்யணும், அந்த பணத்தோட வருமானமும் உங்களுக்காக வேலை செய்யணும். இது தொடர்ச்சியா நடக்கும்போது தான் காலப்போக்குல உங்க செல்வம் பெரிய அளவுல பெருகும்.
இந்த அடிப்படையை வச்சுதான் Arkad அப்புறமா பாபிலோன் மக்களுக்கு அந்த ஏழு எளிய வழிகள்னு சொல்லி கொடுத்தாரு இல்லையா?
ஆமா, Seven cures for a lean purse. அதுல முதல் மூணு வழிகள் ரொம்ப முக்கியம். இந்த அடித்தளத்தை தான் அது மறுபடியும் சொல்லுது.
ஒன்னு, உங்க பணப்பைய நிரப்ப தொடங்குங்க. அதாவது அந்த பத்து பத்து பங்கு சேமிப்பு.
ம்
ரெண்டு, உங்க செலவுகளை கட்டுப்படுத்துங்க. இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். தேவையா இல்ல வெறும் ஆசையான்னு பிரிச்சு பார்த்து ஒரு பட்ஜெட் போட்டு வாழணும்.
கரெக்ட். தேவைகளை பூர்த்தி செய்யணும், ஆசைகளை கட்டுப்படுத்தணும்.
மூணாவது, உங்க தங்கத்தை பெருக்குங்க. அதாவது சேமிச்ச பணத்தை முடக்கி வைக்காம புத்திசாலித்தனமா முதலீடு செய்யணும்.
ஆமா, இதே கருத்துகள் தான் திரும்ப திரும்ப வருது. அந்த தங்கத்தின் ஐந்து விதிகள் கதையிலயும் இதே தான் சொல்றாங்க.
ஓ, அது அர்காடோட மகன் நோமாசீர் மூலமா சொல்லப்படுற கதை இல்லையா?
ஆமா, அதுலயும் இதேதான். ஒழுக்கமா சேமிக்கணும், அனுபவம் உள்ளவங்க கிட்ட ஆலோசனை கேட்கணும், தெரியாத தொழில்ல வேகமா பணக்காரன் ஆகிடலான்னு போய் பணத்தை போடக்கூடாது. அப்புறம் பேராசைப்பட்டு நம்பவே முடியாத ரிட்டர்ன்ஸ் பின்னாடி போகக்கூடாது.
இந்த விதிகள் திரும்ப திரும்ப சொல்லப்படுறதுல இருந்தே அதோட முக்கியத்துவம் புரியுது.
நிச்சயமா.
சரி, இதெல்லாம் சேமிப்பு முதலீடு பத்தி. ஆனா இதுல இன்னொரு கோணமும் இருக்குதே, தபாசிர் என்ற ஒட்டக வியாபாரியோட கதை.
ஆமா, அதுவும் ரொம்ப இன்ஸ்பைரிங்கான கதை.
அவர் கடனால அடிமையாகி ரொம்ப கஷ்டப்பட்டு தப்பிச்சு வர்றாரு. அப்போ அவர் ஒரு உண்மையை உணர்றாரு. மனசுல உறுதி இருந்தா கண்டிப்பா ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு. இது எப்படி செல்வத்தோட இணையுது?
இது ரொம்ப முக்கியமான இணைப்பு. தபாசேர் என்ன பண்றார்? தன் கடன்களை பார்த்து பயந்து ஓடாம அதை நேருக்கு நேரா சந்திக்கிறார்.
ம்
அதை எப்படி அடைக்கலான்னு ஒரு திட்டம் போடுறாரு. அதுக்காக கடுமையா உழைக்கிறாரு. அதாவது தன் சூழ்நிலையை ஏத்துக்கிட்டு அதிலிருந்து மீண்டு வர தன்னோட சம்பாதிக்கிற திறனை அதிகப்படுத்திக்க முயற்சி பண்றாரு.
ஓ, அப்போ இது Arkad சொன்ன ஏழாவது வழியோட சம்பந்தப்படுது.
ஆமா, Increase thy ability to earn. உங்கள் சம்பாதிக்கும் திறனை தொடர்ந்து வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்க திறமை, உங்க அறிவு, உங்க உழைப்பு, இதுவும் ஒரு முக்கியமான மூலதனம். இத நாம வளர்த்துக்கிட்டே இருக்கணும்.
அப்போ இந்த எல்லா கதைகள்ல இருந்து வர்ற மெசேஜ் என்ன? செல்வங்கிறது ஏதோ மாயாஜாலம் இல்ல, அதிர்ஷ்டமும் இல்ல.
கண்டிப்பா இல்ல. அது வந்து சில எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த காலத்தால் அழியாத விதிகளை நாம எவ்வளவு விடாப்பிடியா பின்பற்றோங்கிறதுல தான் இருக்கு.
சுருக்கமா சொன்னா, ஆமா, வருமானத்துல ஒரு பங்கு உங்களுக்காக, பட்ஜெட் போட்டு வாழணும், புத்திசாலித்தனமான முதலீடு.
சேமிக்கணும். செலவை கட்டுப்படுத்தணும், பணத்தை வேலை செய்ய வைக்கணும், இந்த பாபிலோனிய பாடங்கள்.
ஆக இது எல்லாம் நமக்கு என்ன சொல்லுது?
கிட்டத்தட்ட ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாபிலோன்ல சொன்ன விஷயங்கள் இன்னைக்கும் நமக்கு அப்படியே பொருந்தது. இது நாம பணத்தோட வச்சுக்கிற உறவே மாத்தி யோசிக்க வைக்குது இல்லையா?
நிச்சயமா. நீங்க யோசிச்சு பாருங்களேன், நீங்க சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயிலையும் ஒரு சின்ன பகுதியை உங்களுக்காக, உங்க எதிர்காலத்துக்காக எடுத்து வைக்கிறது, தேவையில்லாத செலவுகளை கொஞ்சமா குறைக்க முயற்சி பண்றது, அந்த சேமிப்பை சும்மா வைக்காம அது வளர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறது, இதெல்லாம் நீங்க எந்த அளவுக்கு செய்றீங்க?
ம் இது ஒரு முக்கியமான கேள்விதான்.
அப்போ இத வச்சு ஒரு சின்ன கற்பனை செஞ்சு பார்க்கலாமா?
சொல்லுங்க.
இந்த புத்தகத்தோட மையமான கருத்து, நீங்க சம்பாதிக்கிறதுல பத்துல ஒரு பங்கு உங்களுக்கே சொந்தம்ங்கிற அந்த விதிய நீங்க இன்னிக்கே ரொம்ப தீவிரமா கடைபிடிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோ.
சரி.
சரியா? ஒரு வருஷம் கழிச்சு உங்க நிதி நிலைமையில நீங்க என்னென்ன மாற்றங்களை பாப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன்.
இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு KalamTuitionCenter YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.